சுழிவு.
உன்னை கேட்டு என்னை கேட்டு பூமி சுழல்வதில்லை, ஓடுகின்ற நதி என்றும் திரும்பி பார்ப்பதில்லை, நிமிர்ந்திருக்கும் மலை என்றும் தலை குனிவதில்லை, இலக்கில்லாத மனிதன் என்றும் வாழ்வதில்லை. நான் கூட என்னோட நண்பன் கிட்ட தடையை தாண்டி நான் சீக்கிரம் பணக்காரன் ஆகணும் ஒரு வழி சொல்லுடான்னு கேட்டேன். அவன் எனக்கு 2 புத்தகம் கொடுத்தான். ஒன்னு தடையை தாண்டி எப்படி சீக்கிரம் பணக்காரன் ஆகலாங்கிற புத்தகம், இன்னொன்னு புத்தகம் என்னென்ன தப்புகளுக்கு என்னென்ன தண்டனைங்கிற புத்தகம். தடையை தாண்டினா தண்டனை உண்டுங்கிறதை என்னுடைய நண்பன் எனக்கு குறிப்பா உணர்த்தினான். இந்த இலக்கை நோக்கி போறவங்க எப்படி பதில் சொல்லுவாங்க? இயக்குனர் பாண்டியராஜன் கிட்ட சமீபத்துல ஒரு தொலைக்காட்சியில ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க இந்த சினிமாவுக்கு வராம இருந்திருந்தா இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு. அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, இந்த சினிமாவுக்கு வராம இருந்திருந்தா இப்ப நான் இந்த சினிமாவுக்கு வர்றதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருப்பேங்கிறார். என்ன அழகான பதில். முயற்சி தோற்கலாம், ஆனால் முயற்சி செய்வதில் தோற்க கூடாது. விழாமல் நடப்பவன் வீரன் அல்ல, எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து நடப்பவன் தான் வீரன் என்பதற்கான பதில் அது. ஒரு இடத்துல இன்டர்வியூ நடக்குது, ஒரு ஆளை தான் செலக்ட் பண்ண போறாங்க. ஆனா 50 பேர் வரிசையில நிக்கிறாங்க. 50வது ஆளா நிக்கிற இளைஞன் ஒரு சீட்ல ஒரு குறிப்பு எழுதி உள்ள அனுப்புறான். ஆனா அன்னைக்கு அவனை தான் தேர்ந்தெடுத்தாங்க. அவன் அந்த சீட்ல என்ன குறிப்பு எழுதியிருந்தான் தெரியுங்களா? நான் 50வது ஆளா நின்றுட்டு இருக்கிறேன், நான் வர்றதுக்குள்ளார எந்த முடிவும் எடுத்துறாதீங்க. பசித்திரு தனித்திரு விழித்திருன்ற தத்துவத்தை இந்த உலகத்துக்கு தந்த ஆன்மீகவாதி வள்ளலார் ராமலிங்க அடிகள் எந்த தடையை தாண்டினாரு? அவரை ஏன் இன்னைக்கு நாம நினைச்சுக்கிட்டே இருக்கோம்? எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் ஒக்கின்றார் யாவரோ அவர் உளந்தான் சுத்த சித்திருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் அறிந்தேன். அந்த வித்தகதமடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததுன்னார். அன்பில் அவர் ஆண்டவனை பார்த்தார். அன்பின்ற இலக்கை நோக்கி சென்றதால் தான் அவரை இன்றும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். அடுத்து கிடப்பவனுக்கு இந்த பூமி கூட ஒரு பாய்தான், இலக்கை நோக்கி எழுந்து நடப்பவனுக்கு தான் அது வெற்றி பாதையாக மாறும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Very good, very good, very good. கடந்த
நெளிவு சுழிவு.
உன்னை கேட்டு என்னை கேட்டு பூமி சுழல்வதில்லை, ஓடுகின்ற நதி என்றும் திரும்பி பார்ப்பதில்லை, நிமிர்ந்திருக்கும் மலை என்றும் தலை குனிவதில்லை, இலக்கில்லாத மனிதன் என்றும் வாழ்வதில்லை. நான் கூட என்னோட நண்பன் கிட்ட தடையை தாண்டி நான் சீக்கிரம் பணக்காரன் ஆகணும் ஒரு வழி சொல்லுடான்னு கேட்டேன். அவன் எனக்கு 2 புத்தகம் கொடுத்தான். ஒன்னு தடையை தாண்டி எப்படி சீக்கிரம் பணக்காரன் ஆகலாங்கிற புத்தகம், இன்னொன்னு புத்தகம் என்னென்ன தப்புகளுக்கு என்னென்ன தண்டனைங்கிற புத்தகம்.
தடையை தாண்டினா தண்டனை உண்டுங்கிறதை என்னுடைய நண்பன் எனக்கு குறிப்பா உணர்த்தினான். இந்த இலக்கை நோக்கி போறவங்க எப்படி பதில் சொல்லுவாங்க? இயக்குனர் பாண்டியராஜன் கிட்ட சமீபத்துல ஒரு தொலைக்காட்சியில ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க இந்த சினிமாவுக்கு வராம இருந்திருந்தா இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு. அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, இந்த சினிமாவுக்கு வராம இருந்திருந்தா இப்ப நான் இந்த சினிமாவுக்கு வர்றதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருப்பேங்கிறார். என்ன அழகான பதில். முயற்சி தோற்கலாம், ஆனால் முயற்சி செய்வதில் தோற்க கூடாது. விழாமல் நடப்பவன் வீரன் அல்ல, எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து நடப்பவன் தான் வீரன் என்பதற்கான பதில் அது. ஒரு இடத்துல இன்டர்வியூ நடக்குது, ஒரு ஆளை தான் செலக்ட் பண்ண போறாங்க. ஆனா 50 பேர் வரிசையில நிக்கிறாங்க. 50வது ஆளா நிக்கிற இளைஞன் ஒரு சீட்ல ஒரு குறிப்பு எழுதி உள்ள அனுப்புறான். ஆனா அன்னைக்கு அவனை தான் தேர்ந்தெடுத்தாங்க. அவன் அந்த சீட்ல என்ன குறிப்பு எழுதியிருந்தான் தெரியுங்களா? நான் 50வது ஆளா நின்றுட்டு இருக்கிறேன், நான் வர்றதுக்குள்ளார எந்த முடிவும் எடுத்துறாதீங்க. பசித்திரு தனித்திரு விழித்திருன்ற தத்துவத்தை இந்த உலகத்துக்கு தந்த ஆன்மீகவாதி வள்ளலார் ராமலிங்க அடிகள் எந்த தடையை தாண்டினாரு? அவரை ஏன் இன்னைக்கு நாம நினைச்சுக்கிட்டே இருக்கோம்? எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் ஓக்கின்றார் யாவரோ அவர் உளந்தான் சுத்த சித்திருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் அறிந்தேன். அந்த வித்தகதமடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததுன்னார். அன்பில் அவர் ஆண்டவனை பார்த்தார். அன்பென்ற இலக்கை நோக்கி சென்றதால் தான் அவரை இன்றும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். அடுத்து கிடப்பவனுக்கு இந்த பூமி கூட ஒரு பாய்தான், இலக்கை நோக்கி எழுந்து நடப்பவனுக்கு தான் அது வெற்றி பாதையாக மாறும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Very good, very good, very good.